எனக்கு கிடைத்த மிக நம் நம்பத்தகுந்த ஆதாரங்கள், செய்திகளின் அடிப்படையில் prabhakaran உயிருடன் இருக்கிறார், நன்றாக இருக்கிறார் என்பதை நான் வலியுறுத்தி சொல்கிறேன். அது மட்டுமல்ல, மே பதினேழாம் தேதி நந்திக்கடல் பகுதியில் அவர் இறந்து போனார் என்று அறிவித்தார்கள். ஒரு உடலையும் காட்டினார். ஆனால் மே முப்பதாம் தேதி வரை அவருடைய பாதுகாவல் படையில் இருந்தவர்களை நான் அதற்கு பிறகு நான் சந்தித்து பேசியிருக்கிறேன். அவர்கள் மூலமும் பிரபாகரனுக்கு மே பதினேழாம் தேதி எதுவும் நடந்துவிடவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டிருக்கிறேன். உறுதியான தகவல்களின் அடிப்படையில் தான் நான் இதை சொல்கிறேன். அண்ணா அவர்களுக்கு மறைவுக்கு பின்னால் திமுகவுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் பொறுப்பேற்ற பிற்பாடு திமுக உட்கட்சி பூசலால் ரெண்டாக உடைந்தது. அன்றிலிருந்து தமிழகத்தின் அரசியல் இந்த ரெண்டு தலைவர்களுக்கு இடையே நேரடியான போட்டா போட்டி அரசியலாக மாறி அரசியல் நாகரிகமும் கண்ணியமும் பறக்கவிடப்பட்டது. அது தொடர்ந்து இன்றளவும் நடக்கிறது. இவர்களின் சண்டையினால மொத்தத்தில் பாதிக்கப்பட்டது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாடும் தான். இந்த தனிப்பட்ட பகையை மனதில் வைத்து கொண்டு மோதுகின்ற இந்த தலைவர்கள் அரசியல் அரங்கில் இல்லாமல் போனால் ஓரளவு நிலைமை சீர்திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது அல்ல எங்கள் கொள்கை. நாங்கள் திட்டவட்டமாக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இந்தியா ஒரு உண்மையான கூட்டாட்சி நாடாக மாற வேண்டும். மத்தியில் நாலே நான்கு அதிகாரங்கள் மட்டும் மத்திய அரசுக்கு, பாக்கி எல்லா அதிகாரங்களும் மாநில அரசுக்கு அளிக்கப்பட வேண்டும். மாநில சட்டமன்றங்கள் அந்தந்த மாநில நாடாளுமன்றங்களாக மாற வேண்டும். மாநிலங்கள் அளிக்கிற அந்த பங்கு தொகையில்தான் மத்திய அரசு நடத்தப்பட வேண்டுமே தவிர மத்திய அரசு போடுகிற பிச்சை காசில் மாநில அரசுகள் இயங்கக்கூடாது. இது எங்களுடைய கொள்கை. இது ஏதோ நாங்களாக சொல்கிற கொள்கை அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்குவதை பற்றி பேசுவதற்காக வந்த பிரிட்டிஷ் அமைச்சரவை தூதுக்குழுவிடம் அன்றைக்கு காங்கிரஸ் தலைவராக இருந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் மகாத்மா காந்தி, நேரு போன்ற பெரும் தலைவர்களின் ஒப்புதலை பெற்று ஒரு திட்டத்தை கொடுத்தார். என்ன அந்த திட்டம்? நான் உங்களுக்கு முதலிலே சொன்னது போல மாநிலங்களுக்கு முழு உரிமையும் அதிகாரமும் மத்திய அரசுக்கு சில குறிப்பிட்ட அதிகாரங்கள் மட்டுமே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம்மிடமிருந்து பாகிஸ்தான் பிரிந்து செல்ல வேண்டிய அவசியமே இல்லை என ஆசாத் அவர்கள் வலியுறுத்தினார். ஆசாத் சொன்னதை இன்றைய காங்கிரஸ் கட்சி கைகழுவி விட்டது. ஆனால் நாங்கள் அதை அதை தொடர்ந்து முன்னெடுப்பதற்காக போராடுகிறோம். தியாகமும் நேர்மையும் நிறைந்தவராக நான் கருதுவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முதுபெரும் தலைவர் நல்லகண்ணு அவர்களை மட்டுமே என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.